om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, வெகு நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்காக தான் உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போது நான் சொல்வதை கேட்க வந்துவிட்ட என் அன்பு பிள்ளை, உனக்காகவே நீ ஆச்சரியப்படும்படியாக ஒரு அதிசயத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்கிறேன். இனிமே நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நீ உன் குடும்பத்துக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் உன்னுடைய பெற்றோர்களுக்காகவும் பல வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்திச்சு சமாளிச்சு சங்கடங்களையோடு கடந்து வருவது அனைத்தும் நான் அறிவேன். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் நீ மனசு விட்டுறாத. எந்த அளவுக்கு தைரியத்தோட தன்னம்பிக்கையோட உன்னுடைய காரியங்களை நீ செய்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான விஷயங்களை நிச்சயமாக நான் உனக்கு வெற்றியை தருவேன். குடும்ப பாரத்தை சொல்ல சுமந்துகிட்டு இருக்க நீ ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் தடம் மாறினாலும் வாழ்க்கை தடம் புரண்டு போகுங்கிறத உணர்ந்த பிள்ளையாகத்தானே இருக்க. அப்புறம் எதுக்காக கவலை கொள்கிறாய்? எந்த சூழ்நிலையிலையும் உன் வாழ்க்கையில எந்த தவறும் நிகழ நான் அனுமதிக்க மாட்டேன். உன் கூடவே நான் இருந்து உன் வாழ்க்கையில அனைத்தையும் சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கிறேன். இன்றைய கால சூழலில் எங்கும் அவசரம், எதிலும் அவசரம், எல்லாமே அவசரம்னு நீ அவசர அவசரமாக இந்த உலகத்தில் வலம் வருவதை நான் பார்க்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையோடு அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகு. பொறுமை இருந்தா கண்டிப்பா உன் வாழ்க்கையில பெருமை வந்து சேரும். பேசும் வார்த்தையா இருந்தாலும் சரி, நீ வாழும் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு பொறுமையாக உன்னுடைய செயல்களை செய்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லது நடக்கும். கோவப்படும் போது ஏழையா இரு, அன்பை காட்டுறதுல அள்ளி கொடுக்கும் வள்ளலாக இருந்து விடு என் செல்வமே. வாழ்க்கை எப்போதுமே நீ நினைச்ச உடனே, நீ ஆசைப்பட்ட உடனே உனக்கான வெற்றிகளை அள்ளி குமிச்சிராது. நீ வாழ்வில் வெற்றி பெறணும்னு நினைக்கும் போது உனக்கு எதிராக பல தோல்விகள் வரும். உன்னை அழிக்க பல சூழ்ச்சிகளும் வஞ்சனைகளும் வரும். பல துரோகிகளும் உன்னை தேடி வருவார்கள். யார் வந்தாலும் நீ எப்போதும் எதற்காகவும் கவலை கொள்ளாதே. ஆதரவை விட பயத்தை விதைப்பவர்களை நீ எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உனக்கு ஆதரவா ஆறுதலா நிக்கிறவங்களை விட உன் மனசை காயப்படுத்தி உன்னை குத்தி காட்டி விமர்சிக்கும் மனிதர்களை நீ சந்திக்க வேண்டியதாக இருக்கும். யார் வந்தாலும் என்ன செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் கூட நீ தைரியமாக மோது போராடு. கீழே விழுந்து எழுந்து அழுது மறுபடியும் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக இருக்கும் அத்தனை சவால்களையும் தாண்டி முறியடிச்சு உன்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
வாழ்க்கையில கஷ்டப்படுறதுக்கு பயந்தா இஷ்டப்பட்டதை அடைய முடியாது. நீ இஷ்டப்பட்ட அத்தனை விஷயங்களையும், நீ அடைய துடிக்கும் அத்தனை விஷயங்களையும் நான் உனக்காக அடைச்சு கொடுப்பேன். நீ ஆசைப்பட்டது எல்லாமே உன் கைகள்ல வந்து சேரும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் சோர்ந்து போகாதே. நீ தோல்வி அடைந்தால் நான் திட்டத்தை மாற்றுவனே தவிர ஒருபோதும் உன்னை தோக்கும்படி விட்டுட மாட்டேன். நீ தோத்த அடுத்த நிமிஷமே அதை சரி செஞ்சு உன்னுடைய வாழ்க்கையில நிரந்தர வெற்றி முழுமையாக கிடைக்கும்படியும் என்னால செய்ய முடியும் என் செல்வமே. உன்னை தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல கீழே தள்ளி விட்டவர்கள் தான் அதிகம். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போகாதே. ஒவ்வொரு மனிதனும் தன்னை உருக்கி தன்னுடைய குடும்பத்துக்கு வழிகாட்ட மெழுகுபத்தியாய் வேலை செஞ்சுக்கிட்டும் உழைச்சிக்கிட்டும் முயற்சி செஞ்சுக்கிட்டும் தான் இருக்காங்க. நீ எப்போதும் உனக்காக யோசிப்பதை விட உன் குடும்பத்துக்காக யோசிக்கிற நிமிஷங்கள் தான் அதிகமா இருக்கு. உன்னையே நம்பி வாழும் உன் வீட்டில் உள்ளவர்களுக்காக உன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு சிறப்பா வாழ்ந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிற உன்னை நான் ஒருபோதும் தோக்க விட மாட்டேன். மனபலத்தோடு வாழ்க்கையை எதிர்கொண்டு ஜெயிக்க தயாராகு. உன் உடல் பலம் நிச்சயம் உனக்கு உதவும்படியும் நீ மகிழ்ச்சியோடு வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் தைரியமாக இரு. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி நெருங்கி போகிறாய் என்பதை புரிந்து கொள். தோல்விங்கிற அந்த துடுப்பு தான் உன்னுடைய வாழ்க்கைங்கிற படகை வெற்றி எனும் கரைக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கும். தோல்வி வந்துருச்சுன்னா ஐயோ அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கைன்னு மட்டும் நீ நினைச்சிட வேணாம். உன் வாழ்க்கையை சிறப்பாக வெற்றிகரமாக ஆக்கி கொடுக்க என்னால முடியும். சிக்கலில் இருந்தாலும் சிக்னலில் நின்றாலும் கூட கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டீனா உனக்கான வழி தானாகவே கிடைக்கும். எதுலையும் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஆபத்தை முன்கூட்டி இழுத்து வச்சுக்காத. எந்த அளவுக்கு நீ நிதானத்தோடு கவனத்தோடு இருக்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்வழியை உன் அப்பன் murugan நான் காட்டுவேன். இந்த உலகத்துல கடவுள் நம்பிக்கை இல்லாத பிள்ளைகள் வேணும்னா இருக்கலாம். ஆனா தன் பிள்ளை நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டாத அம்மாக்களும் அப்பாக்களும் இருக்க முடியாது தானே. நீ எப்போதும் உன்னுடைய குடும்பத்துக்காக நலம் விரும்பியாக நல்லதை செய்யக்கூடிய ஆளாக இருப்பதால் தான் உனக்கு இந்த அப்பன் murugan நானே முன் வந்து நல்லதை செய்ய தயாராகிட்டேன். மனசு முழுக்க விஷத்தை வச்சுக்கிட்டு வார்த்தைகளை இனிப்பை வச்சுக்கிட்டு கொஞ்சி பேசக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துட வேண்டாமேன் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சில மனிதர்கள் அப்படி இருந்தாலும் நீ எப்பவுமே எல்லாருக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய பிள்ளையாக இரு. உன்னை வெறுக்கிற மனிதர்களுக்கும் உன்னை வேணாம்னு சொல்றவங்களுக்கும் நீ என்னதான் ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் கடைசியில் அவங்க உன்னை தேவையில்லைன்னு தூக்கி எறியதான் போறாங்க.
எப்போதும் உன்னை பெருசா மதிக்கிறவங்களையும் உன்னை நினைப்பவர்களையும் உனக்கு நல்லது செய்பவர்களையும் மட்டுமே நீ நம்பிப்போ. அவர்களுக்கு உதவி செய்யறதுனா யோசிக்காம செய். எப்போதும் யார் உதவி கேட்டாலும் யாராவது அவசரத்துக்குன்னு உன்னை தேடி வந்தாலும் உடனே ஓடி போய் செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நீ செய்கிற உதவியே நாளைக்கு உனக்கு தீங்காக பிரச்சனையாக வந்துவிடக் கூடாதுன்றாலதான் யோசிச்சு செய்யுன்னு சொல்றேன். உன் உன்னதத்தை உணராத, உன் அருமை பெருமையை உணராத மனிதர்களுக்கு நீ எந்த வகையிலும் உதவ வேண்டிய தேவையே இல்லை. உனக்கு மன அமைதியையும் மன மாற்றத்தையும் தர தயாராக இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நிச்சயம் நல்லதை நடத்தி தருவேன். மன மகிழ்ச்சியை விட ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு மறதிதான் தேவைப்படுது. நீ எப்போதும் கெட்ட விஷயங்களை மறந்துவிடு. நல்ல விஷயங்களை மனசுல நினைச்சுக்கிட்டு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. அன்புங்கிறது ஒரு சிறந்த பரிசு. நீ அந்த அன்பை யாருக்கு கொடுத்தாலும் அல்லது வேறு யாராவது உனக்கு கொடுத்தாலும் அது மகிழ்ச்சியாகவே இருக்கும். எப்போதும் முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் அன்போட இருக்க தயாராகு. இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதாலதான் இப்போது அந்த கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை சந்தோஷமானதாக மகிழ்ச்சிக்குரியதாக மாறப்போகுது. அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி தரப்போறேன். நீ கடந்து வந்த பாதை எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். அந்த கஷ்டங்களை எல்லாம் மாற்றி அமைச்சு உனக்கு இஷ்டமான விஷயத்தை நான் செஞ்சு தர்றேன். இன்னும் இன்னும் ஆயிரம் மடங்கு உன் வாழ்வில் நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் மனசுல இருக்கிற பயம் கரைஞ்சு ஆசைகள் அனைத்தும் நினைவா நனவாகி கனவுகள் அனைத்தும் நிஜமாக போகுது. உன் பேருக்கும் புகழுக்கும் பெருமை சேர்க்கும்படி உனக்கான நல்ல விஷயத்தை நான் நடத்தி தரப்போறேன். நீ என்னதான் வசதியா இருந்தாலும் வறுமையில இருந்தாலும் சொந்த பந்தங்களை நம்பாதே. வசதியாக இருந்தால் வாழ்த்தி பேசுவார்கள், வறுமையில இருந்தால் தாழ்த்தி பேசுவார்கள். எப்போதும் யார் என்ன பேசினாலும் கண்டுகொள்ளாமல் நான் உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு. நீண்ட நாட்களாக உனக்கு நிறைவேறாமல் இருந்த விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். நீ எப்போதும் மன மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. உன்னை துன்பத்தில் இருந்து காத்து உனக்கான நல்லதை செய்ய நான் வந்த பிறகு இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம் என் செல்வமே. உன் துக்கம் வலி வேதனைன்னு அனைத்தையும் புரிந்து வைத்துள்ள உன் அப்பன் murugan உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் கூடிய சீக்கிரம் நடத்தி தர்றேன். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளர வேண்டாம். உனக்கான ஒன்றை கூடிய சீக்கிரம் உன் கைகள்ல நான் சேர்ப்பேன்னு நம்பு. இனிமே எல்லாமே உனக்கு நல்லபடியாக உன் விருப்பப்படி நடக்கும்படி இந்த அப்பன் murugan பார்த்துக்கிறேன். நான் எழுதாம உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காது. என்னை நீ தேடி வராம உனக்கான நல்லது எதுவும் கிடைக்காது. அதனால உன்னாலான முயற்சிகளை மட்டும் நீ சிறப்பா செஞ்சுட்டு இறைபக்தியோட நம்பிக்கையோட வாழும்போது உனக்கான முடிவை வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிப்பேன். காலம் என்பது மனிதனுடைய எல்லா காயங்களையும் மாற்றும். நீ கண்டிப்பா பொறுமையா இருந்தீனா நான் உன்னுடைய மனக்காயங்களையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் உன்னுடைய சிந்தனையை மட்டும் சுத்தமா வச்சுக்கிட்டினா உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருக்கும்போது உன் மனசும் சுத்தமாகவே இருக்கும். பயத்தை தூக்கி எறி என் அருளால் உன்னை பாதுகாத்து உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி முடிப்பேன். உன் மனசை அமைதியா வச்சுக்கோ. உன்னோட ஆசைகளை நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நல்லபடியாக நிறைவேற்றி உன்னை நிம்மதி பெறச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை பாதை முள் நிறைந்ததாக இருந்தாலும் அந்த முள் பாதையை மலர்பாதையாக மாத்தி காட்ட நான் இருக்கிறேன் என் செல்வமே. நீ அழுதாலும் சிரிச்சாலும் நான் உன் பக்கத்திலே தான் இருப்பேன். நீ செய்யும் ஒவ்வொரு நல்வினைக்கும் என் ஆதரவு எப்போதும் இருக்கும். உன் பிரார்த்தனை எதுவும் வீண் போகாத அளவுக்கு நீ கேட்ட அனைத்தையும் இந்த அப்பன் murugan நானே உனக்கு நடத்தி தரப்போறேன். உனக்கான நல்ல விஷயம் உன் வாழ்வில் நடக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீ எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் உன்னை மறுபடியும் எழுப்பி உனக்கானதை தர தயாராக நான் இருக்கேன்றதை மட்டும் மறந்துடாத. இப்போது இருள் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்வில் என் ஒளி உன்னை வழி நடத்தும். யாருமே இல்லை நீ நினைச்சாலும் உனக்காக நான் இருப்பேன் என் செல்வமே. புயலிலும் பாறையாக நின்று உன்னை காக்கும் துணையாக உன் அப்பன் murugan இருப்பேன். நீ எப்போதும் எதற்காகவும் பயப்பட வேணாம். என்னுடைய கைகளில் என்னுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். உன்னுடைய வலியை யார் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அதை முழுவதும் அறிந்தவனாக உன் அப்பன் murugan இருக்கேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கூடவே தான் இருப்பனே தவிர ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் நிழலை விட உனக்கு மிக நெருக்கமாக இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றிகளை மிக பெரிய அளவில் கொடுத்தே தீருவேன். நீ போராடும் போதும் கஷ்டப்படும் போதும் உனக்கு வலிமை தரக்கூடியவனாக நான் இருக்கேன். நீ ஜெயிக்கிறது என் அருளால் தான் என்பதை புரிந்து கொள். என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை நான் வெற்றியுடையதாக மாத்த போறேன். இனிமே உன் வாழ்க்கை முழுவதும் நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போறேன். என் மீதும் என் அருள் மீதும் ஆசிகள் மீதும் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்காக யாருமே இல்லைனாலும் உன் அப்பன் murugan நான் இருப்பேன்ற அந்த எண்ணமும் நம்பிக்கையும் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். உன்னுடைய விதியை மாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருந்தேன். இனி எல்லாமே நல்லதாக உனக்கு நடக்கப் போகும்.